உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
பிராணான்றது பார்த்தீங்க அப்படின்னா எழுபத்தி ரெண்டாயிரம் நாடிகள் கொண்டது.
ம்.
அதில் தேக்கம் இருந்தது அப்படின்னா அதை வலினும், ஒரு நாள் பட இருந்ததுன்னா அதை நோயின்னு சொல்கிறோம்.
ஸோ இந்த ஸ்ட்ரெஸ்ஸு, டிப்ரெஷன் இதுலேருந்து வெளியில் வரணும் அப்படின்னா ஸோ அதுக்கேற்ற மாதிரி இந்த healing, Meditation இந்த மாதிரியான விஷயங்களை எப்படியெல்லாம் கையாளலாம்?
ஸோ எல்லாருக்குமே Meditation வந்து ரொம்ப முக்கியம். ஒரு எட்டு வயசு பத்து வயசுல இருந்து Meditation பண்ணலாம்.
ட்வின் ஹார்ட்ஸ் Meditation அப்படின்னு சொல்லியிருந்தீங்க, என்னது அப்படின்னா என்ன மேம்?
இது ட்வின் ஹார்ட்ஸ் மெடிடேஷன்றது பிராணிக் ஹீலிங்கில் கிராண்ட் மாஸ்டர் சுவாகாக்ஸி டிசைன் பண்ண ஒரு Meditation. இருபத்தி ஒரு நிமிஷத்துக்கு பண்ணக்கூடிய ஒரு Meditation. இந்த ஹார்ட் சக்ரா ஓப்பன் பண்ணால் அது ஒரு பன்னெண்டு இதழ்கள் இருக்கிற மாதிரி இருக்கும்.
ம்.
இந்த சக்ரா ஓப்பன் ஆச்சு அப்படின்னா அவங்களுக்கு எப்போவுமே பீஸ்ஃபுல்லாக இருப்பாங்க, லவ்விங்காக இருப்பாங்க. ஒரு ரெண்டு பொருள் இருந்துன்னா ஒன்று டக்குன்னு கொடுத்துருவாங்க. ஏன்னா பூமி தாயின்னு சொல்லுவோம்.
ம்.
எது வந்து சுழலுதோ அதுக்கு சக்ராஸ் இருக்குது, ஏர்த்துக்கும் சக்ராஸ் இருக்குது. ஸோ இந்த நல்ல ஆயிரம் பேர் வந்து ஒரு இடத்துல பூமியை பிளஸ் பண்ணுறாங்க அப்படின்னும் போது,
எந்த இடத்துல பண்றீங்க அந்த தியானம், அந்த யோகா?
இது சென்னையில் ஹாரிங்டன் ரோடு சேத்பட் சின்மயா ஹெரிட்டேஜ் சென்டரில் நடக்குது.
முக்கிய தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். டவுன்லோட் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் உள்ளது. ஆதன் ஆன்மீக நேயர்களுக்கு வணக்கம். நம்ம ஆன்மீகம் சேனலில் ஆன்மீகம் தொடர்பான நிறைய தகவல்களை பார்த்தும் தெரிஞ்சுக்கிட்டும் வரோம். அந்த வகையில் இன்னைக்கு நம்ம கூட இணைஞ்சிருக்கிறாங்க பிரானிக் ஹீலர், ஆரா அனலிஸ்ட் திருமதி சத்யபாமா அவர்கள். வாருங்கள், பேசுவோம். வணக்கம் மேடம்.
வணக்கம், ஆத்மா நமஸ்தே.
முக்கியமாக நான் தெரிஞ்சுக்க வேண்டியது என்ன அப்படின்னா, அந்த healing அப்படின்றத பற்றி சமீப காலமாக நிறைய விஷயங்கள் நம்ம கேட்டுக்கிட்டு தெரிஞ்சுக்கிட்டு வரோம். பொதுவாகவே வந்துட்டு உடம்பு சரியில்லாதவங்க தான் ஹாஸ்பிட்டலுக்கு போவாங்க, ட்ரீட்மெண்ட் எடுத்துப்பாங்க. இந்த healing அப்படிங்கிறது யாரெல்லாம் பண்ணிக்கணும், எதுக்காக இந்த healing, முதல்ல ஹீலிங்னா என்ன?
ஓகே, healing வந்து எல்லோருக்கும் அவசியம். ஸோ pranic healing, நான் பிராணிக் ஹீலருன்றதுனால healing வந்து பார்த்தோம் அப்படின்னம்னா நம்ம எனர்ஜி லெவலில் pranic healing பண்ணுறோம். ஸோ எனர்ஜி லெவலில் அப்படின்னு பார்த்தோம்னா நம்மளுக்கு எழுபத்தி ரெண்டாயிரம் நாடிகள் இருக்குது.
ம்.
ஸோ இந்த எழுபத்தி ரெண்டாயிரம் நாடிகள் எப்படி வந்து நம்ம ரத்தம் வந்து வெசல்ஸ், பிளட் வெசல்ஸ் மூலமாக போகுதோ அதே மாதிரி இந்த எனர்ஜி பாடியில் எழுபத்தி ரெண்டாயிரம் நாடிகளில் நம்மளோட எனர்ஜி வந்து பா பாஸ் ஆகிட்டே இருக்குது. இதில் எந்த தேக்கமும் இல்லைன்னா நம்மளுக்கு எந்த ப்ரா ப்ராப்ளமும் இருக்கிறதில்ல. ஆனால் சில விஷயம் பார்த்தீங்கன்னா ஓடிட்டு இருக்கிற அந்த தேக்கம் நல்லா அழுத்துறோம், என் கையை நல்லா அழுத்துறேன்னா அப்போ ஒரு வலி வருது.
ம். ம்.
அப்போ இப்போ ஒரு கழுத்து வலி லைட்டாக இருக்குது அப்படின்னா அங்கே பிராணால தேக்கம் இருக்குது அப்படின்னு அர்த்தம். ஸோ அது ஒரு பீரியடுக்கு அப்புறம் ஒரு பக்கத்துல இருந்து இன்னொரு பக்கம் பார்க்க போக முடியாமல் ஷார்ட் சர்க்கியூட் ஆகிடும்.
ம்.
அது வந்து ஒரு நாள் படம் இருந்ததுன்னா அதை வந்து நோயின்னு சொல்கிறோம். ஸோ இந்த பிராணான்றது பார்த்தீங்க அப்படின்னா எழுபத்தி ரெண்டாயிரம் நாடிகள் கொண்டது. இந்த எழுபத்தி ரெண்டாயிரம் நாடிகள்லையும் ஒரு பிராணா வந்து தே தேங்காமல் போயிட்டு இருந்தால் ஒரு ஹெல்த்தி பாடின்னு அர்த்தம்.
ம்.
அதில் தேக்கம் இருந்தது அப்படின்னா அதை வலினும், ஒரு நாள் பட இருந்ததுன்னா அதை நோயின்னு சொல்கிறோம். இப்போ எனக்கு தோள்பட்டை லேசாக வலிக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அது ரெண்டு மாதம் மூணு மாதம் பொறுத்தோன்னா அது வந்து நோயாக மாறுது, ஃப்ரோசன் ஷோல்டராக மாறுது.
ஓகே.
ஸோ அது எவ்வளோ நாள் இருக்குதோ அது ப பொறுத்து தான் அது வலியா நோயான்றது.
ம்.
ஸோ பிராணிக் ஹீலிங்கில் எந்த இடத்துல தேக்கம் இருந்தாலும் அதை வந்து நம்ம சரி செய்ய முடியும். ஸோ healing வந்து யாருக்கு தேவை அப்படின்னு பார்த்தோம்னா எல்லாருக்குமே தேவை தான்.
ம்.
நீங்கள் வந்து ஒரு நோயாளியாக இருக்கணுன்ற அவசியம் இல்லை. நம்மளை வந்து ஒரு பிராணால இந்த ஆறால தான் வந்து வலிகள் நோய்கள்லாம் முதல்ல வந்து எனர்ஜியில் பிளாக்கேஜாக இருக்கும். ஸோ நம்மளை ரெகுலராக இந்த ஆறாவை நம்ம க்ளீன் பண்ணிட்டோம் அப்படின்னம்னா நம்மளுக்கு வந்து உடலுக்கு உள்ளே வர்றதுக்கு முன்னாடியே நம்ம வந்து இந்த நோயை வந்து தீர்த்துக்க முடியும். ஸோ இது யாருக்கு தேவை அப்படின்னா எல்லாருக்கும் தேவை தான். எல்லாருமே இதை கற்றுக்கணும்.
ம்.
ஆக்சுவலாக இது வந்து நம்ம ஸ்கூலில் ஒரு மாரல் கிளாஸ் மாதிரி இது எடுத்துகிட்டு வந்து நம்மளே ஹீல் பண்ணக்கூடிய ஒரு பக்குவம் வந்து நமக்கு தெரியணும். ஆறால தான் எல்லாமே இருக்குன்றது நம்மளுக்கு தெரிஞ்சுக்கணும்.
கண்டிப்பா. இப்ப இருக்கிற காலகட்டம் பார்த்தீங்கன்னா, இந்த ஸ்ட்ரெஸ்ஸு, டிப்ரெஷனுங்கிறது வந்து எல்கேஜி பிள்ளை முதல் கொண்டு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. வாழ்க்கை முறை வந்து அப்படி போய்கிட்டு இருக்கு. ஸோ இந்த ஸ்ட்ரெஸ்ஸு, டிப்ரெஷன் இதுலேருந்து வெளியில வரணும் அப்படின்னா, ஸோ அதுக்கேற்ற மாதிரி இந்த healing, Meditation இந்த மாதிரியான விஷயங்களை எப்படியெல்லாம் கையாளலாம், எந்த வயசுலேருந்து எடுத்துக்கலாம்?
இப்போது Meditation அப்படின்னா, மெடிடேஷனாக என்ன அப்படின்னா நம்மள மனதுக்கு தான் வந்து Meditation. ஸோ நம்ம மைண்டு அப்படின்றது பார்த்தோம்னா ஒன்று அழைச்சுழலிருந்து நாற்பது அழைச்சுழல் வரையும் நம்மளுக்கு இருக்குது. இதில் வந்து பதினாலுலேருந்து நாற்பது வரையும் நம்மளோட பீட்டா பீட்டா மனச்சூழல்னு சொல்லுவாங்க. இது அன்றாடம் நம்ம இப்போ நம்ம பேசிகிட்டு இருக்கோம்னா ஒரு பதினஞ்சு பதினாறு ம மன அலைச்சூழல் இருக்கும். ஒரு இருபது இருபத்தி ரெண்டு இருபத்தஞ்சி இதெல்லாம் ஸ்ட்ரெஸ்டு. இப்போது எல்லாருமே ஜென்ரலாகவே இந்த அலைச்சூழலில் தான் நம்ம ஃப்ரீக்குவன்சியில் தான் இருக்காங்க. டுவெண்ட்டி ஃபைவ் டுவெண்ட்டி எயிட்டு ஒரு படப்படப்பு அந்த மாதிரி.
ம்.
ஸோ இந்த அலைச்சூழல்ல இருந்து பதிமூணு பதினாலு பதினஞ்சு வர்றதே பெரிய கஷ்டமாக இருக்குது. ஆனால் Meditation, எந்த Meditation நம்ம பண்ணும்போது என்ன ஆகும், அலைச்சூழல் குறையும். அது வந்து பார்த்திங்கன்னா ஏழு டு எட்டுல வரையும் நம்ம மன அலைச்சூழல் குறைய ஆரம்பிக்கும். ஸோ எல்லாருக்குமே Meditation வந்து ரொம்ப முக்கியம். ஒரு எட்டு வயசு பத்து வயசுல இருந்து Meditation பண்ணலாம். நாங்கள் ட்வின் ஹார்ட்ஸ் Meditation சொல்கிறது ஒரு பதினாறு வயசுக்கு மேலே எந்த குழந்தைங்களும் பண்ணலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸ்கூலில் படிக்கிற பசங்களுக்கும் ஸ்ட்ரெஸ் இருக்குது.
ம்.
ஸோ பதினாறு வயசுக்கு மேலே எல்லாருமே தியானம் பண்ணணும்.
ஓகே. ஸோ அந்த தியானம், இந்த யோகா இதெல்லாம் பண்ணும்போது ரொம்ப சேட்டை ப பண்ற குழந்தைங்கள்லாம் அமைதியாயிடுவாங்க அப்படின்றாங்களே, அது உண்மைங்களா மேம்?
ஆமாம், ஏன் அப்படின்னா நம்ம சக்கரங்களில் வந்து குழந்தைங்களுக்கு வந்து சக்கரங்களில் எனர்ஜி ஜாஸ்தியாக இருக்கும். அதனால தான் நம்மளுக்கு அந்த விஷயங்களை பண்ண முடியாது. குழந்தைங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே வந்து ஓடிட்டே துரு துருன்னு இருப்பாங்க.
ம்.
சில சக்கரங்கள் அவங்களுக்கு வந்து நிறைய வேலை செய்யும். ஸோ இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு நம்மளுக்கு Meditation பண்ணும்போது ஒரு சக்கரத்துலேருந்து அது அடுத்த சக்கரத்துக்கு போவோம். இதை வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, ஒரு எனர்ஜியை நம்ம வந்து ஆக்கவும் முடியாது, அழிக்கவும் முடியாது. ஆனால் வந்து அதை டிரான்ஸ்மியூட் பண்ண முடியும்.
ம்.
ஸோ அந்த தியானத்தில் அந்த டிரான்ஸ்மியூட்டேஷன் நடக்கிறதுனால குழந்தைங்களுக்கு வந்து அமைதியாவாங்க.
இப்போ பேசும்போது அந்த ட்வின் ஹார்ட்ஸ் Meditation அப்படின்னு சொல்லியிருந்தீங்க, என்னது அப்படின்னா என்ன மேம்?
இது ட்வின் ஹார்ட்ஸ் மெடிடேஷன்றது பிராணிக் ஹீலிங்கில் கிராண்ட் மாஸ்டர் சுவாகாக்ஸி டிசைன் பண்ண ஒரு meditation. It's a wonderful meditation சொல்லலாம். சிம்பிள் Meditation தான், இருபத்தி ஒரு நிமிஷத்துக்கு பண்ணக்கூடிய ஒரு Meditation. நம்மளுக்கு வந்து ட்வின் ஹார்ட்ஸ் அப்படின்னா ஒரு கேள்வி வரும், நம்மளுக்கு இருக்கிறது ஒரு ஹிருதயம் தானே, ரெண்டு ஹிருதயம் எங்கேருந்து வந்தது அப்படின்னு சொல்லிட்டு.
ம்.
ஸோ பிராணிக் ஹீலிங்கில் எல்லாமே ஆரா அண்ட் சக்ராஸ் தான். நம்மளுக்கு வந்து யூஸ்வலாக வன் இந்தியன் ஃபிலாசபியில் ஏழு மையங்கள்னு சொல்லுவாங்க. பட் பிராணிக் ஹீலிங்கில் பதினோரு மையங்கள் இருக்குது. எல்லாமே முக்கியமான மையங்கள். இதில் வந்து மூலாதாரம், சகசிராரா, சகசிராரான்றது தலை உச்சியில் இருக்கிறது, ஹார்ட் ஹிருதயம் மையம்ன்றது நம்ம ஹிருதயம்.
ம்.
இந்த ரெண்டு மையத்தை வச்சு பண்ணுறது தான் ட்வின் ஹார்ட்ஸ் Meditation. ஸோ இந்த மூலாதாரா சொன்னால இந்த சக்ரா வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருந்தால் அந்த பர்சன் வந்து நல்லா டைனமிக்காக இருப்பாங்க. ஒரு ஒரு சக்ராக்கு ஒரு ஒரு இமோஷ்னல் கோஷன் இருக்குது.
ம்.
சில சக்கரங்கள் நேவல் சக்கரா நல்லா இருந்ததுன்னா அவங்களுக்கு அசிமுலேஷன் நல்லா இருக்கும் அந்த மாதிரி. ஸோ சோலார் பிளெக்சஸ்ன்றது நம்ம ரிப்கேஜ்க்கு நடுப்புற இருக்கிறது. இது ஜாஸ்தியாக அந்த மாதிரி இருந்ததுன்னா தான், தனது, தனது குடும்பம், இது வந்து கெட்டதுன்னு கிடையாது. பட் இந்த பீப்புளுக்கு வந்து அவங்கள சார்ந்து தான் அவங்களால யோசிக்க முடியும்.
ம்.
இதற்கு கீழே இருக்கிறத வந்து நம்ம வந்து லோவர் எனர்ஜிஸ், லோவர் சக்ராஸ்ன்னு சொல்லுவோம். இதுக்கு மேலே இருக்கிறது வந்து ஹையர் சக்ராஸ். ஸோ இதில் முதல் சக்ரா ஹார்ட் சக்ராவை ஆக்டிவேட் பண்ணுறாங்க.
ஓகே. ம்.
ஸோ ஹார்ட் சக்ரா வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு ஒரு சக்ராக்கும் ஒரு ஒரு பெட்டல் இருக்கும். ஸோ இந்த கிளார்வாயன்ஸுன்றவங்க பார்க்க முடியும். இந்த சக்ராவை, இந்த ஹார்ட் சக்ரா ஓப்பன் பண்ணால் அது ஒரு பன்னெண்டு இதழ்கள் இருக்கிற மாதிரி இருக்கும்.
ம்.
இந்த சக்ரா ஓப்பன் ஆச்சு அப்படின்னா அவங்களுக்கு எப்போவுமே பீஸ்ஃபுல்லாக இருப்பாங்க, லவ்விங்காக இருப்பாங்க. ஒரு ரெண்டு பொருள் இருந்துன்னா ஒன்று டக்குன்னு கொடுத்துருவாங்க. இது ஹிருதய மையம் அதிகமாக இருந்தால் மட்டும்தான், அதாவது ஃபுல்லாக ஓப்பனாக இருந்தால் மட்டும்தான் கொடுக்க முடியும்.
ம்.
ஸோ நம்ம எல்லாருமே இப்போ Meditation எல்லாருமே சொல்கிறாங்க. ஸோ அல்டிமேட்டாக எந்த ரிலீஜன் போனாலும் தியானமோ இல்லைன்னா ஒரு ப்ராக்டிஸ் பண்ணுறாங்கன்னா அல்டிமேட்டாக எல்லாருக்குமே இந்த க்ரௌன் சகசிராரா மையத்தை ஓப்பன் பண்ணணும் அப்படின்றது தான் ஆசை.
ம்.
ஏன் அப்படின்னா இந்த சக்கரங்கள் அதை அதாவது ஆக்னா chakra, throat chakra, heart chakra, இது எல்லாமே சுழலும். அதனால தான் அது பேர் சக்ரா. அந்த சக்ராக்கு இமோஷ்னல் கோஷன்ட்டு இருக்கும். நான் சொன்னேன் இல்லையா, ஹார்ட்னா வந்து லவ் ஜாஸ்தியாக இருக்கும், ஆக்னா சக்ரா ஜாஸ்தியாக இருந்தால் அவங்களால நல்லா யோசிக்க முடியும். இதெல்லாம் வந்து பிராணசக்தியை நம்ம உடலுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு பக்குவமும் இருக்குது.
ம்.
ஆனால் இந்த க்ரௌன் சக்ராக்கு மட்டும்தான் டிவைன் எனர்ஜியை கொடுக்க முடியும். மற்றதெல்லாம் sun prana, air prana, ground prana இதெல்லாம் கொடுக்கும்.
okay. ம்.
பட் இந்த சக்கரா நம்ம ஓப்பன் பண்ணிட்டோம்னா எப்போவுமே சந்தோஷமாக இருக்கலாம். இறைநிலையை கூட நம்ம எப்போவுமே அந்த உணர்வு இருந்துகிட்டே இருக்கும். ஸோ எல்லாருக்குமே அன்கண்டிஷ்னலாக ஹாப்பியாக இருக்கும். ஏன்னா ஒரு பீரியட் ஸோ ஹாப்பியாக இருப்பாங்க, அப்புறமா சேடாக இருப்பாங்க. அதுதான் வந்து ஏன்னா மற்ற சக்கரங்களில் இயங்குறதுனால.
ஆமா.
பட் இந்த சக்கரா ஓப்பன் ஆச்சு அப்படின்னா எப்போவுமே வந்து ஒரு சி மகான்கள்லாம் இருப்பாங்க இல்லையா, அது மாதிரி எல்லாருனாலையும் ஆக முடியும்.
ஆமா. அதுக்கெல்லாம் ரொம்ப மனச ஒருநிலைப்படுத்தி தியானம் பண்ணி
தியானம் பண்ணணும். இப்போ வந்து pranic healing ல வந்துட்டோம் நாங்கள். ச என்ன பண்ணுவோம் அப்படின்னா, pranic healing ல ஒரு சக்கராவை க்ளீன் பண்ணோன்னா அதை க்ளீன் பண்ணி எனர்ஜைஸ் பண்ணால் அந்த சக்கரா ஓப்பன் ஆக ஆரம்பிக்கும். ஸோ இப்போது நம்ம pranic healing கற்றுக்கிட்டு இந்த சக்கரா ஓப்பன் பண்ண முடியுமா அப்படின்னா ஓப்பன் பண்ண முடியாது.
ம்.
கடவுள் நம்மளோட வந்து புத்திசாலி இல்லையா?
ம்.
ஸோ இந்த சகஸ்ராரா, இது பேர் சகஸ்ராரா. ஏன் சகஸ்ராரா அப்படின்னா இது ஒரு ஒரு சக்கராவுக்கும் ஒவ்வொரு பெட்டல்ஸ் இருக்கும். இது வந்து டுவெல், த்ரோட் சக்கரால சிக்ஸ்டீன், இந்த மாதிரி ஏறி ஏறி இங்கே வரும்போது கிட்டத்தட்ட nine seventy two petals.
ம்.
So இதை ஓப்பன் பண்ணால் முழுமையாக நம்ம இறைநிலையோட ஐக்கியமாக முடியும்.
okay.
ஆனால் இந்த சக்கராவை அப்படியே வந்து நம்மளால் ஓப்பன் பண்ண முடியாது. இந்த தொள்ளாயிரத்தி எழுபது கிட்டத்தட்ட ஆயிரம் இருக்கிறதுனால தான் அது சகசிராரா. அதில் பன்னெண்டு இதழ்கள் வந்து exact duplicate of the heart.
ம், ம்.
So heart என்ன சொன்னேன், நம்ம வந்து எப்போ வந்து மற்றவங்களுக்கு கொடுக்க முடியுமோ அப்போ தான் இந்த சக்கரா ஓப்பன் ஆகும்.
ஆமா.
ஸோ இந்த சக்கரா ஓப்பன் ஆன் பண்ண மட்டும்தான் க்ரௌன் சக்கரா ஓப்பன் ஆக முடியும். ஸோ மாஸ்டர் என்ன சொல்கிறாரு, நீங்கள் வந்து ட்வின் ஹார்ட் மெடிடேஷனில் இந்த ரெண்டு சக்கராவை எப்படி டேப் பண்ணுறது. ஸோ நம்மளுக்கு வந்து ஹார்ட் சக்கரா வந்து எல்லாருமே வந்து சந்தோஷமாக இருக்கிறதுல நிறைய ஸ்ட்ரெஸ் இருக்குது.
ம். ஆமா. ம்.
அப்போ டெம்பரரியாக ஓப்பன் பண்ணுறதுக்கு ஒரு மெத்தட் சொல்லி கொடுக்குறார். எப்படின்னா, நீங்கள் ஒரு நல்ல நினைவு வந்து நினச்சிட்டு ஹார்ட் சக்கரா ஓப்பன் வந்து நினச்சோம்னா ஹார்ட் சக்கரா ஓப்பன் ஆகும். ஸோ அந்த மாதிரி ரெண்டு சக்கராவையும் டேப் பண்ணி நம்ம எனர்ஜிஸை எடுத்துகிட்டு வந்து பூமிக்கு கொடுக்குறோம். இப்போ வந்து நம்ம ரெண்டு சக்கரா ஓப்பன் பண்ணி நம்மளோட ஃபேமிலி, நம்மளோட ஜாப் அது மாதிரியும் பண்ணிட்டு போகலாம். Master is a genius. Master Choa Kok Sui வந்து அவர் என்ன சொல்கிறாருன்னா, நம்ம பூமிக்கு கொடுப்போம். இப்போது ஒரு வீட்டுக்கு நம்ம இந்த வீட்டுக்கு வந்து ஒரு கரண்ட் வரணும்னா ஒரு ஜங்ஷன் பாக்ஸ் போதும்.
ம்.
ஆனால் அதுவே இந்த ஹோல் ஏரியாவுக்கு வரணும்னா ஒரு டிரான்ஸ்ஃபார்மர் தேவைப்படும்.
ஆமா.
ஸோ நம்ம வந்து டிரான்ஸ்ஃபார்மராக ஆகிறோம். ஸோ என்ன சொல்கிறாரு, நம்ம வந்து இந்த உலகத்துக்கே வந்து எனர்ஜி கொடுக்கலாம். எல்லாமே எனர்ஜி தான். இந்த உலகமும் வந்து எனர்ஜி தான். நம்ம யூஸ்வலாக மெடிடேஷனில் நம்ம நல்லா இருக்கணும், நம்ம குழந்தைகள் நல்லா இருக்கணும் அப்படின்றத விட இந்த மெடிடேஷன் ட்வின் ஹார்ட்ஸில் உலகமே நல்லா இருக்கட்டும். ஏன்னா நம்ம ஒருத்தர் ஒருத்தர் வந்து எல்லாமே ஒன்று தான். As a soul we are one.
ம்.
இந்த உலகமும் நம்மள நம்ம வந்து ஒரு பங்கு தான் இந்த உலகத்தில். ஸோ ச உலகத்துக்கும் சக்கரா இருக்குது. ஆக்சுவலாக நம்மளுக்கு எப்படி சக்கராஸ் இருக்கோ, எது சொல்லுதோ அதுக்கு சக்கரா இருக்கும். ஸோ இங்கே பூமிக்கும் சக்கரா இருக்குது. ஸோ அதனால தான் இப்போ நிறைய வந்து வாரு, நிறைய வந்து சீர்கேடுகள் ந நேச்சராக நடக்கிறது வந்து நம்மளோட தாட் ஃபார்ம்ஸ் பாதிப்பு தான் வந்து ரொம்ப கூடுறதுனால இந்த இதுங்கெல்லாம் வருது. ஸோ ட்வின் ஹார்ட்ஸ் எங்கெங்கெல்லாம் பண்ணுறோமோ அங்கெல்லாம் வந்து இந்த கி சீர்கேடுகளை நம்ம சரி செய்ய முடியும்.
ம், ம்.
ஸோ ஒரு ஒரு வீட்லேயும் இந்த ட்வின் ஹார்ட்ஸ் பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்க, ஹெவன் ஆன் எர்த்தே உடனே கூட வரும். ஏன்னா யாருமே தியானம் பண்ணுறதில்ல, தியானம் பண்ணாலும் அது நம்மளுக்கே பண்ணுறோம்.
ம்.
ஆனால் ட்வின் ஹார்ட் meditation நம்ம உலகத்துக்கு கொடுக்குறோம். இது எப்படி போகும்னா, இந்த ரெண்டு சக்கராவையும் நம்ம வந்து எப்படி இதை டேப் பண்ணுறது, நம்ம எப்படி இந்த எனர்ஜியை கொடுக்குறோம். இது செயின்ட் ஃப்ரான்சிஸ் ஆஃப் அசிசியோட ப்ரேயரில் வந்து எங்கெங்கெல்லாம் இருட்டு இருக்கோ அங்கெல்லாம் ஒளி ஆகி சேட்னஸ்ஸு, ஜாய், ஹாப்பினஸ் இதெல்லாம் கொடுக்கறத பற்றி இந்த மெடிடேஷனில் வரும். நாங்கள் இந்த மெ மெடிடேஷன் ரெகுலராக படிக்க பண்ணும்போது என்ன ஆகும் அப்படின்னா, நம்ம வந்து இந்த எனர்ஜிஸ்லாம் கொடுக்கும்போது நம்மளுக்குள்ளே நிறைய ஸ்ட்ரெஸ் இருக்கும். ஸோ நம்ம இதை உள்ளே எடுத்துகிட்டு வரும்போது நம்மக்கிட்ட இருக்கிற அந்த எதிர்மறையான ஆற்றல்கள்லாம் தானாக போயிடும்.
ம். தானா போயிடும்.
இந்த மெடிடேஷனை கிட்டத்தட்ட தொண்ணூறு நாள் பண்ணோம்னா நம்ம ஆறால இருக்கிற பிளாக்கேஜஸ் எல்லாம் நீக்கம் இருக்கும். ஒரு நாள் ரெண்டு நாள்லேயே இதோட மெயின் இது பார்த்திங்கன்னா பீஸ்ஃபுல்லாக இருக்கும். அந்த நாள் ஃபுல்லாகவே பீஸ்ஃபுல்லாக இருக்கும். இது எவ்வளோ பெரிய ஒரு வரப்பிரசாதம் இல்லையா?
ஓகே.
ஸோ இந்த மெடிடேஷனோட இது பார்த்தீங்கன்னா twin hearts meditation is for peace and illumination.
கண்டிப்பா. Okay okay கண்டிப்பா. இது வந்து ஏதாவது கர்மா கூட ரிலேட்டிவ் உண்டா இந்த மாதிரியான மெடிடேஷன்ஸ் எல்லாம்?
எல்லாமே வந்து பார்த்தோம் அப்படின்னா நம்மளோட இந்த சக்ராஸை ஆக்டிவேட் பண்ணும்போது, ஹார்ட் அண்ட் க்ரௌன் ஆக்டிவேட் பண்ணும்போது டிவைன் எனர்ஜிஸ் அதிகப்படியாக நம்ம உலக உள்ள வரும். ஏன்னா நம்ம வந்து நம்ம உலகத்தையே நம்ம பிளெஸ் பண்ணும்போது அது ஒரு குட் கர்மா தானே.
ம்.
நம்ம வந்து இந்த மெடிடேஷன் எப்படி பண்ணணுன்றதை சொல்லி கொடுப்போம். இந்த மெடிடேஷன் பண்ணும்போது நம்மளுக்கும் பண்ணுவோம், பட் வந்து மெயினாக உலகத்தை சார்ந்து எங்கெங்கெல்லாம் கஷ்டப்படுறாங்களோ அவங்களுக்குலாம். So it is in giving that we receive. நம்ம எது கொடுத்தாலும் அது மல்டிப்ளைடாக வரும். நம்ம என்ன கொடுக்குறோம்? மற்றவங்க எல்லாம் நல்லா இருக்கணும், எல்லாம் நல்ல எண்ணங்களை கொடுக்குறோம். அதோ ஸோ இந்த ரெகுலராக மெடிடேஷன் பண்ணுறதே குட் கர்மா நம்மளுக்கு கொடுக்கும்.
ம் ம்.
ஸோ ட்வின் ஹார்ட்ஸ் ரெகுலராக பண்ண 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 கர்ம வினைகளும் குறையறதுக்கான சான்சஸ் நிறைய அதிகம்.
இப்போ நீங்கள் பேசும்போது ஒன்று சொன்னீங்க, தலையிலேருந்து அந்த க்ரௌன் சக்கரா வந்து ஓப்பன் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அது எல்லாராலையும் முடியாது இல்லைங்களா?
ம்
அதை ஞானிகள், ரிஷிகள் எல்லாம் அதையும் தாண்டி அவங்களால தான் முடியும். இப்போ நீங்கள் பார்த்த வரைக்கும் சமகாலத்தில் யாராவது அந்த மாதிரி சக்கரா ஓப்பன் பண்ணியிருக்காங்களா? அந்த அளவுக்கு ஒரு ஞான நிலை யாராவது அடைஞ்சிருக்காங்களா?
பிராணிக் ஹீலிங்கில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு வரப்பிரசாதம் வந்து எங்களுக்கு ஸ்கேனிங்.
ம்.
ஸோ ஒரு சக்ரா என்ன சைஸ் இருக்குது அப்படின்றது நாங்கள் ஸ்கேன் பண்ண முடியும். இந்த ச
ஸ்கேன்னா ஹாஸ்பிட்டல் ஸ்கேன்.
ஹாஸ்பிட்டல்ஸ் எங்களை எங்கள் கையிலேயே ஸ்கேன் பண்ண முடியும்.
Scan okay.
அது அந்த ஸ்கில் வந்து எல்லாருக்குமே இருக்குது.
ம்.
இது பேசிக் ஒர்க் ஷாப்புன்னு ரெண்டு நாளில் பண்ணுவோம். அந்த ரெண்டு நாள்லேயே அந்த பர்சனுக்கு அந்த ஸ்கேனிங் ஸ்கில் வந்துடும்.
ம்.
ஸோ நான் ரெகுலராக வந்து ஒரு பர்சனுக்கு வந்து அஞ்சு இன்ச்சு தான் இருக்கும் அப்படின்னா, ஒரு பிராணிக் ஹீலருக்கு வந்து இது வந்து ஒரு சக்ராஸே வந்து பார்த்தீங்கன்னா பதினஞ்சு இன்ச்சு இருபது இன்ச்சு இருக்கும் சக்ராஸே. ஸோ இது வந்து நம்மளோட புரிதல் என்ன அப்படின்னா, தொடர்ந்து மெடிடேஷன் பண்ணக்கூடிய எல்லாருக்குமே ஓரளவுக்கு நிறைய பக்குவம் வரும்.
ம்.
சேஜஸ்க்கு இந்த க்ரௌன் சக்ரான்றது வந்து அது இதழ்கள் இருக்கு இல்லையா, அது வந்து ஃபுல்லாக ஓப்பன் ஆகும்போது தான் அவங்க வந்து மகான்கள் ஆகும் ஆக முடியும். அந்த ஸ்டேஜ்க்கு அந்த ஸ்டேஜ்க்கு போகிறதுக்கு நம்ம பயணம் பண்ணிகிட்ருக்கோம். இப்போ மாஸ்டர், அந்த மாஸ்டரோட மாஸ்டர் மகாகுருஜி மெயிலிங்னா அவங்களோட ஆராலாம் எவ்வளோ பெருசுன்னு நம்மளால் மதிப்பிடவே முடியாது. ஒரு கெஸ் பண்ணோன்னா இந்தியா அளவுக்கு இருந்துச்சா அவரோட ஆரா, மகாகுருஜியோட மெயிலிங் ஆரா.
வரோம். ம். Okay okay.
So அந்த மாதிரி நம்ம பார்த்தோம் அப்படின்னா கண்டிப்பாக இன்க்ரீஸ் ஆகும்.
ஆனால் எந்த அளவுக்கு நம்ம பக்குவப்படுத்திருக்கோம். ஏன்னா இந்த க்ரௌன் சக்கரா ஓப்பன் ஆச்சுன்னா, இந்த ஹார்ட் சொன்ன சக்கரா சொன்னேன் இல்லையா, மற்றவங்களுக்கு கொடுக்க முடியும்னு சொல்லிட்டு. பட் இந்த க்ரௌன் சக்கரா வந்து ஹார்ட் சக்கரா வந்து எப்படி கொடுக்கும் அப்படின்னா, எனக்கு உங்களை தெரியும், அதனால நான் எல்லாத்தையும் நான் கொடுத்துறேன் அப்படின்ட்டு. ஆனால் இந்த க்ரௌன் சக்கரா எனக்கு உனக்கு தெரியுமோ தெரியாதோ எனக்கு தெரியாது, நீயும் நானும் ஒன்று தான், அதனால் எல்லாருக்கும் கொடுக்கக்கூடிய பக்குவம் வந்து க்ரௌன் சக்கராக்கு வரும்.
ம்.
ஸோ இதை டேப் பண்ணுறதுக்கு வந்து அவர் பியூட்டிஃபுல்லான Meditation கொடுத்துருக்காரு மாஸ்டர். இமிடியேட்டாக நாங்கள் வந்து ஸ்கேன் பண்ணி பார்ப்போம் பிஃபோர் அண்ட் ஆஃப்டர், கிட்டத்தட்ட நாலு டு அஞ்சு மடங்கு அதிகமாகும். இது வந்து நம்மளுக்கு அதிகமாகவே இருக்கணும் அப்படின்னா மாஸ்டர் என்ன சொல்லுவார்னா, மற்றவங்களுக்கு சேவை சென்னா செஞ்சால் மட்டும்தான் அந்த சக்ரா அதே சைஸில் இருக்கும். அது ஃபங்க்ஷனல் சைஸ் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்.
எல்லாருக்குமே பெருசாகும். பெருசாகிட்டு ஒரு பதினஞ்சு இன்ச்சிலேருந்து திரும்பி எட்டு இன்ச்சுக்கு வந்துருமானா வந்துடும் அவங்களோட சைஸ்க்கு. ஒரு ரெண்டு மூணு அவங்களுக்கு பீஸ்ஃபுல்லாக இருக்கும், அவங்களோட குடும்பங்களில் நல்லது ப பண்ணிக்கலாம். ட்வின் ஹார்ட்ஸ் ரெகுலராக பண்ணுறவங்க அவங்களுக்கு மட்டும் இல்லை, ஒரு வீட்டில் ஒருத்தங்க ட்வின் ஹார்ட்ஸ் பண்ணனாலும் அந்த கான்ஷியஸ்னஸ் ஆஃப் the whole ஹோமே change ஆகும் அப்படின்னு சொல்கிறார் மாஸ்டர். தொடர்ந்து பண்ண பண்ண பண்ண. பட் அந்த அதையும் தாண்டி நான் என்னோட குடும்பம் மட்டும் கிடையாது, நான் இந்த உலகத்துக்கே ஏதோ ஒரு சேவை பண்ணணும் அப்படின்னு நினச்சா அந்த எனர்ஜிஸ் தங்க ஆரம்பிக்கும் போது நம்மளுக்கு ரேப்பிடாக வந்து அந்த சக்ராஸ் ஓப்பன் ஓப்பன் ஆகி அது ஸ்டே ஆகவும் ஆரம்பிக்கும்.
ம். ஓ! கண்டிப்பா. இப்போ பேசும்போது நிறைய விஷயங்கள் சொல்லிட்டு இருக்கேன். அதில் pranic healing பற்றி நிறைய சொல்லியிருந்தீங்க. சாதாரண ஹீலிங்கும் பிராணிக் ஹீலிங்க்கும் என்ன டிஃப்ரென்ஸ் மேம்?
எல்லாமே healing தான். இப்போ ஒரு டாக்டர்கிட்ட போகிறீங்கன்னா அங்கே நடக்கிறது healing தான். எப்போவுமே க்யூர்ன்றதோட healing தான் அங்கே நடக்குது ஆக்சுவலாக நம்மளுக்கு. ஸோ யுனானி, நேச்சுரல் மெடிசன், ஆயுஷ் இப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய மெடிசன்ஸு இதுங்கெல்லாம் வந்து ஹோலிஸ்டிக் மெடிசன்ஸ் வந்திருக்கு.
ம்.
pranic healing பார்த்திங்கன்னா இது Energy healing. இப்போ வந்து ஒரு இடத்துக்கு போகிறீங்க, உங்களுக்கு நேச்சுரோபதி ஏதோ மெ மெடிசன்ஸ் கொடுக்குறாங்க அப்படின்னா நம்ம சாப்பிடுவோம். சாப்பிட்ட உடனே என்ன ஆகுது அப்படின்னா இங்கே ஒரு தேக்கம் இருக்குது, அந்த தேக்கத்தை ரிமூவ் பண்ணுறதுக்கு அவங்க ஒரு மெடிசன் கொடுக்குறாங்க. அந்த மெடிசன் போய் உங்களுக்கு வந்து அது கெமிக்கலாக மாறி அது எனர்ஜியாக மாறி அந்த பிளாக்கேஜை நீக்குது.
ம்.
ஆனால் பிராணிக் ஹீலிங்கில் இங்கே தான் ப்ராப்ளம் அப்படின்னா, இங்கே தான் எனர்ஜி பிளாக்கேஜ் இருக்குது அப்படின்னா அந்த எனர்ஜியை க்ளீன் பண்ணிவிட்டு ஃப்ரெஷ்ஷாக நம்ம நம்மளே வந்து ஒரு பிராணிக் ஹீலர் வந்து எனர்ஜி கொடுப்பாங்க. அவங்கக்கிட்டேருந்து எனர்ஜி கொடுக்குறாங்களான்னா இல்லை. இந்த எனர்ஜி வந்து பார்த்திங்கன்னா சூரிய prana, sun prana, air prana, ground prana இதுலேருந்து எடுத்து கொடுக்கறதுனால அந்த ஹீலர் வந்து எப்போவுமே டிப்ளீட்டடாக ஆக மாட்டாங்க. அங்கே வெளியிலேருந்து எனர்ஜியை டைரெக்டாக அந்த பர்சன் கொடுக்கறதுனால அந்த தேக்கம் நீங்கிறதுனால அங்கே healing ஆட்டோமேட்டிக்காக நடக்குது.
கண்டிப்பா. இப்போ Meditation பண்ணணும் அப்படின்னு ஒருத்தவங்க முடிவு பண்ணிட்டாங்க அப்படின்னா, ப்ராப்பராக ஒரு ஒரு குருநாதர் கிட்ட போயிட்டு இல்லை கிளாஸ் அட்டன் பண்ணி தான் Meditation பண்ணணுமா? இப்போ நம்மளாவே அதை ட்ரை பண்ணலாமா வீட்லேயே உட்காந்து Meditation அந்த மாதிரி?
கண்டிப்பாக ஒரு Meditation பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு குரு கண்டிப்பாக இருக்கணும். ஏன் அப்படின்னா இப்போது யூனிவர்ஸில் இருக்கிறது எனர்ஜிஸ். நம் இப்போது எப்படி நம்மளுக்கு வீட்டுக்கு கரண்ட் வரணும் அப்படின்னா நம்மளுக்கு ஒரு ஜங்ஷன் பாக்ஸ் இருக்குது, அது மூலமாக தான் வருது. ஸோ அந்த ஜங்ஷன் பாக்ஸில் பார்த்தீங்கன்னா அதுக்கு மேலே கரண்ட் வந்துச்சுன்னா ஷார்ட் சர்க்கியூட் ஆகிடும். அது வந்து ஷார்ட் சர்க்கியூட் கரண்ட் ஆஃப் ஆகிறது நம்மளை பாதுகாக்கிறதுக்கு தான் இல்லையா?
ம்.
ஸோ அந்த மாதிரி all gurus are spiritual transformers. அவங்களுக்கு எவ்வளோ எனர்ஜிஸ் நம்மளுக்கு கொடுக்கணும்னு தெரியும். அதனால் கண்டிப்பாக ஒரு Meditation நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு குரு வேணும். ஸோ நிறைய பேர் நாங்கள் வந்து இந்த healing வரும்போது நான் இதை ட்ரை பண்ணேன், அதை ட்ரை பண்ணேன், இப்போ ரொம்ப பாடி ஹீட் ஆகி போயிடுச்சு, ரொம்ப பயம் இருக்குது, அது இதெல்லாம் வருவாங்க.
ம், ம்.
இதெல்லாம் வந்து நாங்கள் குண்டலினி சின்ட்ரோம்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இதை போக்குறது வந்து ரொம்ப கஷ்டம். அதனால் எப்போவுமே Meditation பண்ணும்போது ஒரு குரு கண்டிப்பாக அவசியம். ஏன் அப்படின்னம்னா மெடிடேஷனில் நம்மளுக்கு வந்து நிறைய வகையான Meditation இருக்குது. நான் குண்டலினி மெடிடேஷன்லாம் நம்ம மூலாதாரத்துலேருந்து எனர்ஜிஸ் ரேஸ் ஆகும்.
ம்.
ஸோ இந்த மூலாதாரத்துலேருந்து ரேஸ் ஆகும்போது இந்த நாடிகளில் எங்கேயாவது ஒரு இடத்துல தேக்கம் இருந்தது அப்படின்னா அதை மூவ் மூவ் ஆகாமலே அங்கேயே ஸ்டக்கப் ஆச்சுன்னா நம்மளுக்கு கஷ்டம். ட்வின் ஹார்ட்ஸ் எப்படி வந்து மாறுபடுது அப்படின்னா ட்வின் ஹார்ட்ஸ் டிவைன் எனர்ஜிஸ் மேலேருந்து கீழே மட்டும் வந்து நம்மளை கிளென்ஸ் பண்ணிகிட்டே இருக்குது. அதனால தான் மாஸ்டர் வந்து ஃபஸ்ட்டு pranic healing வந்து நிறைய பேர் என்ன நினச்சிக்கிறாங்க அப்படின்னா இது வந்து pranic healing தானே, உடம்பு சரி நமக்கு நல்லா இருக்குது, இப்போ எதுக்கு நம்ம இங்கே போனோம் அப்படின்னு தான் ஒரு நிறைய பேருக்கு எண்ணங்கள் இருக்குது.
ஆமா. ம்.
ஆனால் அப்படி கிடையாது. ப்ரானிக் ஹீலிங்கில் பேசிக்லேயே twin hearts meditation, next advance கோர்ஸில் ட்வின் ஹார்ட்ஸ் வித் நம்ம பாடியிலேயே நம்ம வந்து எல்லா உறுப்புகளுக்கும் எனர்ஜி கொண்டு வருது.
ம்.
சைக்கோதெரப்பி அப்படின்னு சொல்கிறது அட்வான்ஸ் சைக்கோதெரப்பி முடிக்கும் போது சக்ராஸில் இந்த எனர்ஜிஸ் கொண்டு வருது. அதாவது மூணு விதையான விதமான ட்வின் ஹார்ட்ஸ் Meditation வரும். அதுக்கப்புறம் achieving oneness with higher soul. சோல்னா என்ன, நம்ம எங்கே வந்திருக்கோம், நம்ம ஏன் இந்த பூமிக்கு வந்திருக்கோம், ஏன்னா ஒரு பர்பஸ் தான் இருக்குது.
ம், ம்.
இப்போ நம்ம இங்கேருந்து கிச்சனுக்கு போகிறோம் அப்படின்னம்னா நீங்கள் அங்கேருந்து வந்திருக்கீங்கன்னா உங்களுக்கு ஒரு பர்பஸ் இருக்குது, இல்லைன்னா இந்த இடத்துக்கு வந்திருக்க மாட்டீங்க.
ஆமா. ம்.
ஸோ அப்படி பூமிக்கு வந்திருக்கோம்னா அதுக்கு ஒரு பர்பஸ் இருக்கும் இல்லையா, நம்ம என்ன பர்பஸ், அந்த மாதிரி ஸ்பிரிச்சுவாலிட்டி கோர்சஸ்.
ம்.
அதுக்கப்புறமா அர்ஹாட்டிக் அப்படின்னு சொல்லிட்டு வராங்க. அதில் வந்து குண்டலினி தியான். இதில் பார்த்தீங்கன்னா இந்த மூணு நாலு மாதம் இந்த அர்ஹாட்டிக் போகிறதுக்கு முன்னாடி இந்த எல்லா Meditation ட்வின் ஹார்ட்ஸ் நம்ம பண்ணும்போது நம்மளோட சுஷும்னா நாடி வந்து நல்லா கிளென்ஸ் ஆகிருக்கும்.
ம்.
அதுக்கப்புறமா நமக்கு அந்த மாதிரி ஹை லெவல் மெடிடேஷன்ஸ் வரும்போது ஈஸியாக எந்த தண்டு தங்கு தடையின்றி அந்த எனர்ஜிஸ் வந்து ரேஸ் ஆக முடியும்.
ஆ.
So pranic healing is a bridge to spirituality.
ம்.
So twin hearts is the main, அதோட பில்லர் மாதிரி. ட்வின் ஹார்ட்ஸ் மெடிடேஷனில் என்ன பியூட்டினா இது யார் வேணாலும் பண்ணலாம். பதினாறு வயசுக்கு மேலே யார் வேணாலும் இந்த மெடிடேஷனை பண்ண முடியும்.
ம். இப்போ இந்த ட்வின் ஹார்ட்ஸ் Meditation பற்றி நிறைய விஷயங்கள் சொன்னீங்க. இந்த ட்வின் ஹார்ட் Meditation சாரி இந்த ட்வின் ஹார்ட் Meditation வந்து யாரெல்லாம் பண்ணலாம், யாரெல்லாம் பண்ணக்கூடாது?
இந்த ட்வின் ஹார்ட் Meditation யார் வேணாலும் பண்ணலாம்னு சொன்னேன். பதினாறு வயசுக்கு மேலே யார் வேணாலும் பண்ணலாம். இதில் யார் பண்ணக்கூடாதுன்னு பார்த்தீங்கன்னா சிவியர் ஹார்ட் ப்ராப்ளம் இருக்கிறவங்க இது பண்ணாமல் இருக்கிறது பெட்டர். ப்ரெக்னென்சியில் காம்ப்ளிகேஷன்ஸ் இருக்கிறவங்க, ஜென்ரலாக இப்போ ப்ரெக்னென்ட் இருக்கிறவங்களுக்கு பிரச்சனை இல்லை, பட் காம்ப்ளிகேஷன்ஸ் இருக்கிறவங்களுக்கு, பிபி, எக்ஸ்ட்ரீம் பிபி வந்து மெடிசன் போட்டு கூட கண்ட்ரோல் ஆகலை அப்படின்ற மாதிரி அந்த மாதிரி பிபி பீப்புள், ஹார்ட் பீப்புள், குளோக்காமான்னு சொல்லுவாங்க, கண்ணில் ப்ரெஷர், அவங்க மட்டும் பண்ணக்கூடாது.
ம்.
மற்றபடி பதினாறு வயசுலேருந்து எந்த ஏஜ் வேணாலும் இது ஒரு வரப்பிரசாதம்னு சொல்லலாம் இந்த healing ட்வின் ஹார்ட் meditation.
இது வீட்டில் தான் உட்காந்து பண்ணணுமா, இல்லை கோவில், இல்லை மெடிடேஷன் ஹால் அந்த மாதிரி தனிப்பட்ட இடங்கள் ஏதாவது இருக்கா? இதுக்கு ஸ்பெசிஃபிக்காக இங்கே தான் உட்காந்து அதை பண்ணணும் அப்படின்னு ஏதாவது இருக்கா?
இல்லை, எங்கே வேணாலும் பண்ணலாம், ஒரு யார் வேணாலும் பண்ணலாம்னு நான் சொன்னேன் இல்லையா. பட் ஆனால் ஒருத்தங்க அவங்க வீட்டில் பண்ணும்போது கண்டிப்பாக அவங்க வீட்டில் இருக்கிற எனர்ஜிஸ் மாறும். ஏன்னா நான் சொன்ன மாதிரி அந்த மாஸ்டர் சொல்கிற அந்த பீஸ்ஃபுல் டைமில் இம்மென்ஸ் டிவைன் எனர்ஜிஸ் நம்மளுக்கு வரும். அப்படி ரெகுலராக ஒரு டைமில் அவங்க பண்ணும்போது அவங்க வீட்டில் இருக்கிற எனர்ஜிஸ் மாறுபடும்.
ம்.
இதுவே ஏழு பேர் ஒரு இடத்துல பண்ணுறாங்க அப்படின்னா நூறு பேர் தனித்தனியாக பண்ணுறதுக்கு சமம் ஏழு பேர் மட்டும் ஒரு இடத்துல கேதரிங் பண்ணால் அப்போ என்ன ஆகும்னா எனர்ஜிஸ் வந்து ரொம்ப ஜாஸ்தியாக வரும். நம்மளுக்கு இருக்கிற தடைகள் வந்து ஆட்டோமேட்டிக்காக சிலது வந்து தடை வந்து ரொம்ப எனர்ஜி லெவலில் த இதுவாக இருந்தாலும் பெரிய தடையாக இருந்தாலும் ஏழு பேர் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்களோட பக்கத்தில் இருக்கிறவங்க எனர்ஜிஸ் எல்லாமே டிவைன் எனர்ஜிஸ் வரும்போது அந்த தடைகள்லாம் போகும். நாங்கள் இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆயிரம் பேர் ஒரே இடத்துல ட்வின் ஹார்ட் meditation பண்ணணும். ஏன் அப்படின்னா நம்ம ஆயிரம் பேர் ஒரு இடத்துல பண்ணும்போது நம்ம பூமிக்கே ஒரு நல்ல பெரிய எனர்ஜியை நம்மளால் கொண்டு வர முடியும்.
ம்.
ரெண்டாவது ஆயிரம் பேர் ஒரு இடத்துல பண்ணுறாங்க அப்படின்னு வச்சுக்கோங்க. இதில் நான் பிராணிக் ஹீலர்ஸும் வரலாம், யார் வேணாலும் கலந்துக்கலாம். உங்களுக்கு பக்கத்தில் இருக்கிறவங்க கிட்டத்தட்ட இருபது வருஷத்துக்கு ப்ராக்டிஸ் பண்ணவங்களா இருப்பாங்க. அவங்களோட சக்ராவோட இதுவே வந்து வேற லெவலில் இருக்கும். அவங்களுக்கு பக்கத்தில் ஒரு ஆயிரம் பேர் இந்த மாதிரி நிறைய பேர் இருக்கும்போது அது பண்ணும்போது அந்த ட்வின் ஹார்ட் மெடிடேஷனோட எஃபெக்ட் வந்து ட்ரெமெண்டஸாக இருக்கும். ஆனால் இந்த பீஸ்ஃபுல் அப்படின்னு சொல்லுவீங்களா, அது வந்து பத்து நிமிஷத்துக்கு பதில் ரெண்டு நிமிஷம் அந்த உட்கார்ந்து பண்ணும் போதே அந்த பீஸ்ஃபுல்லாக உணர முடியும். ஏன்னா ட்வின் ஹார்ட் meditation ரெகுலராக பண்ணுறதும் ஒரு லார்ஜ் கேதரிங்கில் பண்ணுறது வந்து நல்ல பெனிஃபிட் கொடுக்கும். இதில் என்ன ஆகும் அப்படின்னா ஆயிரம் பேர் ஒரே நேரத்தில் பண்ணும்போது நம்மளை நம்ம மேனிஃபெஸ்டேஷன் சில விஷஸ் வச்சுருப்போம், இது நம்ம எனக்கு நடக்கணும்னு இருக்கும்.
ம்.
சில பேருக்கு வந்து நான் நிறைய இது பண்ணுறேன் ஆனாலும் எனக்கு வந்து சில விஷஸ்லாம் எனக்கு வந்தாலும் மேனிஃபெஸ்ட் பண்ண முடியல அப்படின்னா நம்ம ஆரால இருக்கிற நிறைய கிராசர் எனர்ஜிஸ் தான் இதற்கு காரணம். ஸோ நாங்கள் என்ன பண்ணுறோன்னா இந்த ஏப்ரல் டுவெண்ட்டி செவன்த் இந்த ட்வின் ஹார்ட் மெடிடேஷனில் எல்லாருமே உங்களுக்கு ரெண்டு விஷ் நீங்கள் கொண்டு வாங்க. இந்த ஆயிரம் பேரும் வந்து அங்கே கூடும்போது அவங்களுக்கு பேப்பர் எல்லாம் ஒரு கிட்டில் எழுதிட்டு அவங்க டூ விஷஸ் அவங்க எழுதலாம்.
ம்.
எழுதிட்டு அன்னைக்கு வந்து அமாவாசை ஏப்ரல் டுவெண்ட்டி செவன்த் அந்த விஷயம் அவங்க அங்கே எழுதி அதை மேனிஃபெஸ்ட் பண்ணும்போது அடுத்த பதினைந்து நாள் பத பௌர்ணமி, அதுதான் வெசாக்குன்னு சொல்லுவோம், அது வரையும் அவங்களுக்கு நாங்கள் பிளெஸ்ஸிங்ஸ் அந்த எனர்ஜி கோல்ஸுக்கு எனர்ஜிஸ் கொடுக்கும் போது அவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு மாறுதல் வரும்.
ஸோ ஆயிரம் பேர் ஒரு இடத்துல நின்று பண்ணும்போது அந்த இடத்துல இருக்கிற ஒரு எனர்ஜி லெவல் எந்த அளவுக்கு இருக்கும்ல மேம், நினைச்சு பார்க்கவே பயங்கர பிரம்மாண்டமா இருக்கு.
ஆமாம், இந்த இது வந்து ஒரு collective effect of all pranic healers அப்படின்னு சொல்லலாம்.
ம்.
ஏன்னா பூமிக்கு வந்து கண்டிப்பாக இந்த மாதிரி மாஸ் நல்ல எனர்ஜிஸ் தேவைப்படுது. நம்ம யூஸ்வலாக இது நடந்துச்சு அது நடந்துச்சுன்னு நெகட்டிவாக பேசுகிறத விட நல்லது பேசலாம் இல்லையா, நல்லது பண்ணலாம் பூமிக்கு. ஏன்னா பூமி தாயின்னு சொல்லுவோம்.
ம்.
எது வந்து சுழலுதோ அதுக்கு சக்ராஸ் இருக்குது, ஏர்த்துக்கும் சக்ராஸ் இருக்குது. ஸோ இந்த நல்ல ஆயிரம் பேர் வந்து ஒரு இடத்துல பூமியை பிளஸ் பண்ணுறாங்க அப்படின்னும் போது நம்மளுக்கு என்ன வேணும்னு வச்சுக்கோங்களேன். இப்போ கார் வேணும், பணம் வேணும், எல்லாமே பூமி மாதா தான் கொடுக்குது. பணம்னா அந்த லீஃப், அதை ஒரு பேப்பர், பேப்பர் எங்கேருந்து கிடைக்குது?
ம்.
பிளான்ட்லேருந்து கிடைக்குது. எல்லாமே பூமியிலேருந்து கிடைக்கிறது தான். ஸோ பூமி மாதாவோட நம்மளுக்கு பிளெஸ்ஸிங்ஸ் இல்லைன்னா எதுவுமே கிடைக்காது. ஸோ இது வந்து one of the best ways to manifest அப்படின்னு சொல்லலாம். ரெண்டாவது, நம்ம எவ் எவ்வளோ வாங்குறோம் பூ பூமிக்கு கிரேட்ஃபுல்லாக இருக்கிறோமா?
ம்.
ஆர் we grateful அப்படின்னு கேட்டோம்னா ஒரு பெரிய கொஸ்டின் மார்க் தான். நம்ம வந்து எல் அம்மா அப்பா கிட்ட வந்து அது பாட்டு கேட்டுகிட்டே இருக்கோம். ஆனால் வந்து ஒரு கிராட்டிடியூட்டே இல்லாத மாதிரி நம்ம எப்போவுமே இது வாங்குறோம் அது வாங்குறோம், வீடு எல்லாமே வச்சுட்ருக்கோம். எல்லாமே இந்த உலகத்துல இருந்து தான் வந்தது. நம்ம எவ்வளோ நாள் அந்த பூமி மாதாக்கு நம்ம நன்றி சொல்லியிருக்கோம், ஏர்த்துக்கு நன்றி சொல்லியிருக்கோம். ஸோ இது வந்து ஒரு நன்றி சொல்லும் விதம். ரெண்டாவது, பூமிக்கு எந்த அளவுக்கு நம்ம நன்றி சொல்கிறோமோ அதை ரூட்டிங்னு சொல்லுவாங்க. அது ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்மளுக்கு சில பேர் ப்ராஸ்பரஸாக இருக்காங்க அப்படின்னா அவங்களோட ரூட்டிங் தான் ரொம்ப காரணம்.
ம்.
ஸோ ட்வின் ஹார்ட் மெடிடேஷன் அந்த ரூட்டிங் ரொம்ப ஜாஸ்தியாகும். ஸோ அவங்கள அறியாமலே குட் கர்மா ஒன்று, ஸோ மேனிஃபெஸ்டேஷன், ப்ராஸ்பரிட்டி இன்க்ரீஸ் ஆகும்.
ம்.
ட்வின் ஹார்ட்ஸ் ரெ ரெகுலராக பண்ணுறவங்களுக்கு கண்டிப்பாக மாறுதல் வருமானா கண்டிப்பாக வரும். அதுவும் ஆயிரம் பேர் கூடி ஒரு ட்வின் ஹார்ட்ஸ் பண்ணும்போது அதோட எஃபெக்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும்.
எந்த இடத்துல பண்றீங்க இந்த தியானம், இந்த யோகா?
இது சென்னையில் ஹாரிங்டன் ரோடு சேத்பட் சின்மயா ஹெரிட்டேஜ் சென்டரில் நடக்குது. சென்னையில் தான் நடக்குது, ஆன்லைனில் இல்லை. ஸோ யார் வேணாலும் ரெஜிஸ்டர் பண்ண முடியும். இதுக்கு வந்து ரெஜிஸ்ட்ரேஷனில் கியூஆர் கோட் போட்டு ஸ்கேன் பண்ணாலே அவங்க போயிடலாம். ஒரு ஆளுக்கு ஒரு ஃபோன் நம்பர் வச்சு தான் நம்ம ரெஜிஸ்டர் பண்ண முடியும்.
ம். ம். என்னைக்கு தேதியில, என்ன தேதியில நடக்குது?
ஏப்ரல் இருபத்தி ஏழு சண்டே அஞ்சு டு ஏழு மணி வரையும் இந்த Meditation நடக்குது.
சண்டே ஈவினிங்கா?
Evening.
Okay okay. So மக்களுக்கு உண்மையிலே இந்த காலகட்டத்தில் இப்படி ஒரு மிகப்பெரிய ஒரு அளப்பரிய ஒரு வரப்பிரசாதம் தான் சொல்லணும். இந்த மாதிரி ஒரு சம்பவம் நீங்கள் பண்ண போகிறது அப்படின்றது கண்டிப்பாக அதை மக்கள் வந்து பயன்படுத்திக்கணும். நிறைய ஆறாவை, நல்ல குட் ஆறாவை நான் சம்பாதிச்சுக்கணும். அதுதான் நம்ம மிகப்பெரிய ஒரு வேண்டுகோள். இதே மாதிரி நீங்கள் நிறைய பணிகளை நீங்கள் செய்யணும். இது ஒரு சமூக பணியாகவே நீங்கள் எடுத்து செய்யணும். எங்கள் கேள்விகளுக்கு சிறப்பாக பதில் சொன்னீங்க. ரொம்ப நன்றி.
Thank you. ஆத்மா நமஸ்தே. எல்லோருக்கும் நன்றி. எல்லாரும் April twenty seven five to seven o'clock P M Chinmaya heritage சென்டரில் மீட் பண்ணலாம். எல்லோருக்கும் வணக்கம். வாழ்க வளமுடன்.